குரோமேக்னன் என்ற நம் வகை மனிதர்கள் பல்கி பெருகியவுடன் நியாண்டர்தால் மனித இனம் சுமார் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்து போனது. இதற்கான உண்மை காரணங்கள் தெரியவில்லை. இரு மனித இனங்களுக்கும் இடையே கலவைகள் நிகழ்ந்திருக்க கூடும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் மனித உடலில் நியாண்டர்தால் ஜீன் இல்லை. உடற்கூறுபடி, அதாவது அனாட்டாமிக்கலி, குரோமேக்னன் மனிதர்கள் தான் ஹோமோசேபியன் என்று அழைக்கப்படும் இன்றைய மனிதன். ஹோமோசேபியன் என்றால் புத்திசாலித்தனமான மனிதன். நம்மை விட புத்திசாலித்தனம் குறைந்த நியாண்டர்தால் மனிதர்களை ஒட்டுமொத்தமாக வேட்டையாடி அழித்தது நாம் தான் என்கிறார்கள் சில ஆராய்ச்சியாளர்கள். ஆப்பிரிக்க காடுகளில் வாழ்ந்த அன்றைய மனித இனம் பல்லாயிரக்கணக்கான காட்டு மிருகங்களுக்கு நடுவே பதுங்கி பதுங்கி மிகுந்த எச்சரிக்கையுடன் வாழ வேண்டியிருந்தது. எந்த நொடியிலும் மரணம் நிகழலாம் என்பதால் மனிதன் மிக மிக கவனமாக இருக்க வேண்டியிருந்தது. அவனுடைய செவிப்புலனும் கண் பார்வையும் நுகரும் சக்தியும் இன்றைய மனிதனை விட பல மடங்கு துல்லியமாக கூர்மையாக இருந்தது. அந்த ஆபத்தான நிலையிலும் அவன் காதலோடு பெண்களை புணர்ந்து குழந்தைகளை பெற்றெடுத்தான். உயிர் போராட்டங்களுக்கு நடுவே விபரீதமான அந்த சூழ்நிலையிலும் மனித இனம் மெல்ல மெல்ல பெருகியது.